தம்பி வணக்கம். ஐயோ எடுத்தனையுமே வா. தம்பி வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் கோசனத்துலேருந்து
கோசனம். இப்ப வந்து அண்ணங்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்க, சிவகுமார் அண்ணங்கிட்ட.
ஆ.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
6,900. 7 ரூபா சொல்லி 6,900 வாங்கி.
6.5க்கு முடிச்சிருக்கா? சரி சரி. எப்படி குட்டி ரெண்டுமே கடாயே பிறவையா?
கடாய் ரெண்டுமே.
ரெண்டுமே கடா குட்டி. இதுக்கு முன்னாடி இவர்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்களா?
இல்லை இல்லைங்க, ஃபஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி சரி. அங்க மூணாம் பள்ளியிலே போடுவாரு, அங்கேயே வந்து வாங்கிருக்கலாமே பக்கத்துலயே.
மூணாம் மணி தெரியல.
ஆமா, வார வாரம் அங்கேயும் வருவாரு.
இல்லைங்க.
அது போட்டு காதை பிடிச்சி கடிச்சிட்டு இருக்க மாட்டிருக்கு. சரி ஓகே. எப்படி குட்டி நல்லா இருக்கா? ரேட் பரவாயில்லையா?
பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப நம்ம சிவகுமார் அண்ணன் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 2 குட்டிகள் வாங்கியிருக்காங்க. 2 கடா குட்டிங்களா?
இல்லைங்க, மூணு ஒன்று, கெடாய் ஒன்று.
ஜோடியா வாங்கியிருக்கீங்க. கிடாய் ஒன்று பிறவை ஒன்று வாங்கியிருக்காங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
2 குட்டி பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. அக்கா தான் வாங்கியிருக்காங்க. அக்கா வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் பூந்துறைங்க.
பூந்துறை.
ஆமாம்.
அவல் பூந்துறைங்களா?
ஆமாங்க.
சரி சரிங்க. இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தையில சிவகுமார்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்க அவர்கிட்ட.
ஆமாம் ஆமாங்க.
எப்படி ரேட் எல்லாம் பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல.
என்ன ரேட்டு சொன்னாங்க இந்த குட்டி? என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
9 7, 7.75 சொன்னாங்க.
சரிங்க.
நாங்கள் 7,200 கொடுத்தோங்க.
7,200க்கு ஜோடியா வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்களா?
இல்லை இல்லை.
இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைமு. சரி ஓகே. ஆடுகள் ஏற்கனவே வச்சிருக்கீங்களா?
சரி.
வச்சிருக்கீங்க. அப்போ எப்படி மெயின்டைன் பண்ணுங்கிற சொல்லணுங்கிறது இல்லை.
ஆ தெரியும்.
சரி ஓகே, கொண்டு போய் பக்குவமாக வளர்த்துங்க.
சரிங்க.
அதே மாதிரி நல்ல க்ரோத் வந்ததுக்கப்புறம் குட்டிகள் தேவைப்பட்டாலும் அண்ணன்கிட்ட வந்து வாங்கிங்க.
ஆமாம்.
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி. உங்க பேருங்க?
சரஸ்வதி.
சரஸ்வதி. சரிங்க.
நம்ம தமிழ் சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுதுங்க?
நான் இன்னைக்கு கொஞ்சம் குட்டி அதிகமாக தான் கொண்டு வந்தேன். விற்பனை ஸ்லோ தான், ஸ்லோ தான்.
ஸ்லோதான். இன்னைக்கு புரட்டாசி மாசத்துல ஆடுகள் வரத்தும் கம்மியா இருக்கு, குட்டிகளும் வந்து விற்பனை மந்தமா தான் போயிட்டு இருக்க மாட்டிருக்கு.
ஆடு வரத்து கம்மி, குட்டி கொஞ்சம் வரத்து அதிகமாக இருக்கு.
வரத்து அதிகம்,
கொஞ்சம் அதிகமாக இருக்கு. வியாபாரம் ஸ்லோ தான், வியாபாரம் ஸ்லோ தான்.
வியாபாரம் ஸ்லோ தான். சரி ஓகேண்ணே. இப்ப கைவசம் எத்தனை குட்டிகள் இருக்கு என்னதுன்னு பாத்திரலாங்க.
கைவசம் இப்போ ஒரு 20 குட்டி இருக்குண்ணா.
20 குட்டி அந்தல பட்டியல் இருக்குங்களா?
நம்ம இதுல இருக்கு, அப்ப அந்த பக்கம் வலையில இருக்கு, அந்த வலையில இருக்கு.
சரி ஓகேண்ணா, அப்படியே பாத்திரலாங்களா? இது என்ன ரேட் வருதுங்க?
இல்லை, இது 6500 சொல்லுது. சேலம் கருப்பு மேச்சேரி.
சேலம் கருப்பி மேச்சேரி குட்டி 6,500.
சரி, குட்டி எப்படி நீளம் பாரு,
குட்டி நல்லா ஜம்முன்னு திப்பு திப்புன்னு இருக்கு.
நல்லா நல்ல க்ரோத் வரும்.
ஒரு கிடாய் ஒரு பிறவை.
ஒரு கெடா குட்டி ஒரு பிறவை குட்டி.
பிறவை குட்டி.
என்ன ரேட்னா வருது?
இது 6500 சொல்லுது. 6 ரூபான்னு கொடுத்தலாம்.
6 ரூபானா ஃபைனல் பண்ணலாம். எத்தனை நாள் ஆன குட்டி இருக்கு?
ஒரு 25 நாள், ஒரு மாசத்துக்குள்ள.
25 நாள் ஆன குட்டி, ஒரு மாசத்துக்குள்ள இருக்கும்.
ஆமா, 6 ரூபான்னு கொடுத்தலாம்.
6 ரூபாய்னா ஃபைனலா கொடுக்கலாம். ரெண்டு கிடாய்ங்களா பிறவையா?
ஒரு கிடாய் ஒரு பிறவை.
ஒரு கிடாயி ஒரு பிறவை குட்டி. சரி
குட்டி சூப்பர் குட்டி, அருமையான குரோத்.
சரி ஓகேண்ணா. அப்படியே ஆப் அந்த அளவுக்கு. அண்ணா இது ரெண்டும் பிறவை குட்டி, பால் குட்டி.
இது ரெண்டு பிறவை குட்டிண்ணா, பால் குட்டி தான்.
என்ன விலை வருங்க?
இது 5500 சொல்லுது.
5500.
5500 சொல்லுது.
இது எத்தனை நாளான குட்டி இருக்கு?
இது அதே அதே அதனோட செட்டு தான்.
அதோட செட்டு தான்.
அந்த குட்டியோட செட்டு தான்.
சரிங்க. ரெண்டு குட்டியும் சேர்ந்து 5500 சொல்றீங்க.
5500 சொல்லுது. 5 ரூபா கொடுக்கலாம்.
5 ரூபானா கொடுக்கலாம். இதுலயே கிடாய் ஒண்ணு பிறகு ஒண்ணு வாங்கினா
அதான் 6 ரூபா. அது 6 ரூபாய்க்கு கொடுக்கலாம். அது இதை விட பெரிய, கொஞ்சம் பெரிய குட்டி செட்டு தான்.
6 ரூபாய்க்கு. கொஞ்சம் பெரிய குட்டி அவ்வளவுதான்.
இதை விட கொஞ்சம் பெரிய குட்டி.
இல்ல இல்ல நான் கேக்குறேன் கிடாய் ஒண்ணு பிறகு ஒண்ணு ஜோடியா வாங்கினா
ஜோடியா வாங்கினா உங்களுக்கு ஒரு 500 ரூபா வித்தியாசம் வித்தியாசம்.
500 ரூபா வித்தியாசம் வரும். சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து
இது கெடா குட்டி.
கிடா குட்டி.
இது கெடாய்.
கிடா குட்டி என்ன ரகத்துல சேருங்க?
இது நாட்டாடுண்ணா, நாட்டாடு.
நாட்டாடு. எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
இது ஒரு மாசத்து குட்டி.
ஒரு மாசமான குட்டி.
பால் அருமையா குடி.
என்ன விலை வருதுங்க?
இது 3200 சொல்லுது.
3200.
3200.
தலை அடிக்கும், பால் போடணும் இல்லைண்ணா.
தலைகடிக்கு பாலும் குடி. ரெண்டுக்கு மேல
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
3 ரூபானா கொடுக்கலாம்.
3 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
3 ரூபானா கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து அடுத்து இது நாட்டாடுங்களா?
இது நாட்டாடுண்ணா. இதுல வந்து ஒரு கெடா குட்டி ஒரு 3 குட்டி ஜோடியா இருக்கு.
நாட்டாடுலயே கிடாய் ஒண்ணு பிறகு ஒண்ணு ஜோடியா இருக்கு.
ஆமா, இது வந்து பிறவை. இது மேய்ச்சல் தரந்தா பால் கொடுத்தா குடிக்கும், குடிக்கும்.
பால் கொடுத்தா குடிக்கும். என்ன ரேட்டு வருதுங்க?
இது 3200 சொல்லுது.
3200.
3200.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
3 ரூபானா கொடுத்துடலாம்.
3 ரூபானா ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து
இதோட ஜோடி கடாய் காமிக்கிறேன்.
ஜோடி குட்டி கெடாய்.
கடாய்
இது என்ன விலை வருதுங்க?
ஆனா இது 3500 சொல்லுது. அதோட ஜோடி தான் கடாய்.
அதோட ஜோடி கெடா குட்டி 3500.
கெடா குட்டி 3500.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
3200 கொடுத்துடலாம்.
3200னா முடிக்கலாம்.
குட்டினால பெரிய குட்டினா தலையங்கடி பாலும் குடிக்கும், ரெண்டுக்குமே ஆகும்.
சரி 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 ஓகேண்ணா. அடுத்து இது என்ன ரகத்துல சேருங்க?
ஆனா இது தலச்சேரி குட்டினா, தலச்சேரி மோளை, மோளை பிறவை, பிறவை குட்டி.
தலச்சேரி மோளையாடு. மோளையாடு பிறவு குட்டி. எத்தனை நாளா இருக்குண்ணா குட்டிக்கு?
இது ஒரு 24 குட்டினா
25 நாள் குட்டி. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
2700 சொல்லுது.
2700.
2700.
ஃபைனல்
2500னா கொடுத்துடலாம்.
2500னா முடிக்கலாம்.
2500னா கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
இது அப்படியே எடுத்துக்க. இந்த கருப்பு பாருங்க, ஒரே மாதிரி இருக்கு தரம்,
கருப்பு எல்லாமே ஒரே மாதிரி தரத்துல இருக்கு.
ஒரே மாதிரி தரமா இருக்கு குட்டிங்க. இது இதெல்லாம் அருமையான குட்டிங்க.
சரி சரி.
தலைங்கடி பாலும் குடிக்கும், தெளிவான குட்டிகள்லாம் தரமா இருக்குதுங்க.
ம்
இந்த குட்டி வேணா அந்த வலையில இருக்குது, அது நம்ம வலை தான்.
சரி, அதையும் பார்த்துடலாங்களா?
அதையும் பார்க்கலாம்.
ஆனா இந்த குட்டி
அண்ணா இது பாரு, நாட்டாடுண்ணா, நாட்டு வெள்ளாடு கிடாயிண்ணா, கிடாய்.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி, கெடா குட்டி. என்ன ரேட்னா வருது?
இது 2500 ரூபா சொல்லுதுண்ணா.
2500.
2500 சொல்லுது. கிடாய் அருமையான கிடாய்ங்க. பால் சூப்பரா குடிக்குங்க பாரு குட்டி அப்படிங்க. அப்ப காமிச்ச கொடி குட்டி அருமையான தரமான குட்டி, தரமான குட்டி, நல்லா க்ரோத் வரும், நீட்டு போக்கா ஒரு குட்டி.
நல்ல தரமா ஹைட்டு வெயிட்டுமா வரும். சரி சரி. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஃபைனல் 2200 கொடுத்துடலாம்.
2200னா முடிக்கலாம்.
2200 ரூபான்னு கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து செம்மி.
செம்மின் அருமையான கிடாய் குட்டிண்ணா.
இது என்ன ரேட்னா வருது?
இது 2.75 சொல்லுதுண்ணா.
2.75.
ஆமா, 2750 ரூபா கிடா குட்டி.
கெடா குட்டிங்களா? எத்தனை நாள் இருக்குண்ணா?
இது 20 நாள் குட்டி, 20 நாள்.
20 நாளான குட்டி. சரி ஓகேண்ணா. அடுத்து இது என்ன கொடியாட்டுலேயே கெடா குட்டி.
இது கொடியாடு கிடா குட்டி, கிடா குட்டி.
விலைண்ணா?
விலை 2,300 சொல்லுது.
2300.
2,300, 2 ரூபா கொடுத்துடலாம்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாம்? 2 ரூபாய்னா கொடுக்கலாம்.
2 ரூபா கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா.
ஓகே. அது பிஸ்கட் கலர் அருமையான கிடா குட்டி, தரமான கிடா குட்டி. இது 2,500 சொல்லுது.
2500. இது
2,500 சொல்லுது. பால் அருமையா குடிக்கு, தரமான குட்டி, நல்ல குவாலிட்டியான குட்டி.
குவாலிட்டியான குட்டி.
2300 ரூபா கொடுத்துடலாம்.
2300 ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் 2,300 கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே அந்த சட்டைக்குட்டி, சட்டைக்குட்டி கிடாய்ங்களா பறவையா?
இது பிறவிங்க, சேலம் மேச்சேரி கூட சேர்ந்தது.
இரவு குட்டி.
சரியான ஆடாவு.
என்ன ரேட் வருண்ணா?
இது 2500 ரூபா சொல்லுது.
2500.
2500.
எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது 5 நாள் குட்டி.
இன்னும் தொப்புள் குடி எவ்வளவுதான் இருக்கு?
தொப்புள் கொடி குட்டி நல்ல உயரம் பாரு, நீளம்.
நல்லா நெட்டு போற நீளமான குட்டி.
ஆமாங்க.
ஃபைனல் என்ன ரேட்ல முடிக்கலாம்?
இது 2200 கொடு, 2200 கொடுத்துடலாம்.
2200ன்னு கொடுக்கலாம்.
2200 கொடுக்கும்.
பிறவு குட்டி.
பிறவை அருமையான குட்டி.
சரி ஓகே.
இது நாட்டாட்டில் ஒரு கிணறு காமிக்கிற பாருங்க, சூப்பரான குட்டி, நல்ல அருமையான குரோத் வர்ற குட்டி.
நாட்டு வெள்ளாட்டுல கெடா குட்டி.
கிடாயே பால் அருமையா குடிக்க பாருங்க. எந்த குட்டி எடுத்தாலும் பால் சூப்பரா குடிக்கும். தரமா பால் குடிக்கிற குட்டி இது எல்லாம்.
இது வந்து என்ன ரேட் வருங்க? எத்தனை நாள்?
இது 2700 ரூபாய் சொல்லுது.
2700.
ஆமா, தலை கடிக்கு பாலும் குடிக்க ரெண்டுக்கு மேல குட்டி.
சரி, என்ன ரேட்னா இப்ப முடிக்கலாம்?
2500 ரூபாய் கொடுத்துருவோம்.
எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு வயசு?
இது ஒரு 24 குட்டி, 25 ஓகே.
25 நாளான குட்டி. சரி ஓகேண்ணா. அடுத்து சேலம் கருப்பு.
ரெண்டு கருப்பு இருக்கு, சேலம் கருப்பு.
ரெண்டு அப்படியே ஜோடியா பிடிக்கும். ஜோடி குட்டி தானேங்க?
ஜோடி குட்டி.
ஓனாட்டு குட்டி. என்ன ரேட்னா வருது?
இது 4500 சொல்லுது ரெண்டு குட்டியும்.
ரெண்டு குட்டி சேர்ந்து 4500.
சேலம் கருப்பு
சேலம் கருப்பு. எத்தனை நாள் ஆன குட்டி இருக்குங்க?
20 நாள் குட்டி.
20 நாள் ஆன குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
4000 ரூபாய் கொடுத்துடலாம். 2 2 ரூபாய் கொடுத்துடலாம்.
4 ரூபாய்னா முடிக்கலாம்.
குட்டி தரமான குட்டி, நல்ல குரோத், நல்ல பால் அருமையா குடிக்கும்.
சரி சரி. இந்த மாதிரி குட்டிகள் வேணா கான்டாக்ட் பண்ணலாம்.
காணே போடலாம். பால் எப்படி குடிக்கிறது பாருங்க.
எந்த குட்டி இருந்தா பால் அருமையா குடிக்கும்.
சரி சரி ஓகே.
அதுல காமிச்சாச்சு, இப்ப வண்டியில நான் கட்டியிருக்கு, வண்டியில கட்டியிருக்கோம், அது கொடுக்குறோம்.
அதெல்லாம் விற்பனை முடிஞ்சது. சரி ஓகே, அதை விட வேண்டாங்க. அப்படியே இந்த மாதிரி குட்டிகள் வேணா கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் சொல்லிருங்க. எத்தனை மணிக்கு கான்டாக்ட் பண்றாங்கன்னு சொல்லிருங்க.
ஆனா காலையில 6 மணில இருந்து 8 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க. சாயங்காலம் 4 மணில இருந்து நைட் 8 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க.
சரி
ஏன்னா அதுக்கு எடப்பாடி விட்டோம்னா ஃபோன் எடுக்க முடியாது. ஏன்னா அந்த சம்மாரம் போயிட்டு ரெஸ்ட் எடுத்து தூங்குவோம்.
சரி
அப்படி போய் ஃபோன் பண்ணா பார்த்துட்டு அதுக்கப்புறம் நானும் திருப்பி கூப்பிடுவோம் 4 மணிக்கு.
சரி ஓகே.
சரிங்களா?
அப்படியே தேவைப்படுறவங்க வந்தா கொஞ்சம் நல்ல தரமான குட்டிகளை விலை கொஞ்சம் அனுசரிச்சு கொடுத்துருங்க.
எல்லாமே குவாலிட்டியான குட்டி தான். நாங்களும் இங்கே கொடுக்குறோம், தரமான குட்டியா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் கொடுக்குறோம்.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
சரி சரி.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.